என் அன்பு தங்கமே, உன்னுடைய நடவடிக்கைகளைக் கண்டு அங்கே ஒரு ஆண் அழுது கொண்டிருக்கின்றார். அவர் யார்? எதற்காக அழுகின்றார்? இவர் அழுவது உன்னுடைய குடும்பத்திற்கு நல்லது அல்ல. அதனால்தான் இவர் அழுவதை உனக்கு உடனடியாக தெரிவித்துவிட உன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தெளிவாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது, இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். நீ அடைய நினைக்கின்ற வெற்றியை உன்னால் அடைய முடியாமல் உனக்கான துன்பங்கள் வந்துவிடும். அப்படி இந்த வாழ்க்கையில் நீ என்ன செய்ய போகின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டியது கட்டாயம். அதை உனக்கு சொல்ல இந்த கருப்பன் வந்திருக்கும் பொழுது என்னை நீ தவிர்த்து விடாதே. வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகள் சில நேரங்களில் உன்னை அதல பாதாளத்திற்குள் தள்ளிவிடும். அதிலும் குறிப்பாக ஒருவரினுடைய கண்ணீர் என்பது நிச்சயமாக உனக்கு நல்லது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் இந்த கண்ணீரால் உன் வாழ்க்கை மிகுதியான கஷ்டத்தை கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் ஒரு ஆணினுடைய கண்ணீர் என்பது அவ்வளவு எளிதில் வராத ஒரு விஷயம். ஒரு ஆண் சட்டென்று ஒரு நாளும் கண்ணீர் சிந்திவிட மாட்டான். அதையும் மீறி ஒருவன் கண்ணீர் சிந்துகிறான் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணம் அழுத்தமான ஒரு காரணமாக இருக்க வேண்டும். உன் சம்பந்தப்பட்ட ஒருவர்தான். அதனால்தான் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று இந்த கருப்பன் இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது உன்னுடைய மனது எதையாவது பற்றி யோசித்து கொண்டே இருக்கின்றது. நீ என்ன செய்ய வேண்டும் என்று எப்பொழுதும் பதற்றத்தோடே நடமாடி கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கு பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் பிள்ளை யோசித்து முடிக்கும் முன்னமே உனக்கான பிரச்சனைகள் அத்தனையையும் நீ சந்தித்து விடுகின்றாய். இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்று என் பிள்ளை யோசித்து யோசித்து உன்னுடைய மனதிற்குள் நீயே கலக்கத்தை உருவாக்கி விடுகின்றாய். நடக்கப் போகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறோமோ என்கின்ற பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய இந்த பயம்தான் அந்த ஆணின் கண்ணிலிருந்து வந்த கண்ணீருக்கு முதன்மையான காரணம்.
என் குழந்தையே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நீ கஷ்டப்படுகின்றாய், காயப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் உனக்காக ஒருவர் கண்ணீர் வடிக்கிறார் என்றால் அவர் எப்பேற்பட்ட நல்ல மனதை கொண்டவர் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் அவ்வளவு எளிதில் கண்ணீர் சிந்துவதை யாரும் கண்டது கிடையாது. உனக்காக யாருக்குமே தெரியாமல் இவர்கள் வடிக்கின்ற கண்ணீர் தான் இது. யாரும் பார்த்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். உன் மீது அவர்கள் கொண்டிருக்கின்ற அன்பினை அவர்கள் வெளிப்படுத்த முடியாமல் மனதிற்குள் அதை செய்ய எண்ணம் இல்லாமல் அப்படியே ஒதுங்கியே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை கவனமாக கேள். நிச்சயமாக இதிலிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைத்து விடலாம். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒருவர் உனக்காக கண்ணீர் வடிக்கிறார் என்றால் அவர் யார் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவரினுடைய கண்ணீர் உன்னை அழிப்பதற்கானது அல்ல, உன்னை உருவாக்குவதற்கு, உன்னை வாழ வைப்பதற்கு. தன்னை அறியாமலேயே கண்ணீர் வந்துவிட்டது அவருக்கு. என் பிள்ளையே, இன்றைய வாழ்க்கையில் நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நினைத்து, நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நினைத்து, அது மட்டுமல்லாமல் நீ ஏதாவது சாதனை செய்தாலும் அதற்காக அவர் கண்ணீர் வடிக்கத்தான் செய்கின்றார். என் பிள்ளையே, நீ முதலாவது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களையும் சிலரது உணர்வுகளையும் புரிந்து கொள்ள தொடங்கு. நமக்கென்னவென்று எல்லோரையும் ஒதுக்கிவிட்டு நின்று விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு என்ன வேண்டும் என்று உறுதியாக புரிந்து கொண்டு அதை உனக்கு செய்யக்கூடிய சில ஜீவன்கள் இங்கு உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். நமக்கு யாரும் இல்லை, நம்மை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று நீ சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்காக நான் இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவுதான் இந்த உறவு. என் பிள்ளையே, ஒரு ஆண் அவ்வளவு எளிதில் கண்ணீர் சிந்தாத ஒருவர், எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உடைய ஒருவர் உனக்காக அழுகிறார் என்றால் அவர் வேறு யாரும் இல்லை, உன்னை பெற்றவர்தான். என் பிள்ளையே, உன்னுடைய நிலை கண்டு அவர்களுக்கு வருத்தமாக இருக்கின்றது. அதனால் அவர்கள் கண்ணீர் சிந்தும் போது, அதாவது யாருக்கும் தெரியாமல் தனியாக நின்று கண்ணீர் சிந்தும் பொழுது அவர் என்னிடத்தில் சொன்ன விஷயத்தை நான் இப்பொழுது சொல்கின்றேன்.
அப்பா கருப்பா, என் பிள்ளை இந்த அளவிற்கு மனவேதனையோடு நிற்கின்றதே. எத்தனையோ முயற்சிகளை செய்தும் வாழ்க்கையில் சில துன்பங்கள் வரும் பொழுது அதை என் பிள்ளை தாங்கிக் கொள்ள முடியாமல் அங்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றதே. என் பிள்ளையை இதிலிருந்து எப்படியாவது மீட்டெடுத்து விட வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள். சொல்லும் பொழுதே அவர்கள் கண்கள் கலங்கி கண்ணீர் வெளியே வந்து விட்டது. எனக்கு பிறந்த பாவத்திற்கா நீ இந்த பாடுபடுத்துகின்றாய்? அவருக்கு நீ நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நான் காலம் முழுவதும் கண்ணீர் வடித்து கொண்டுதான் இருப்பேன். இத்தனை காலமும் உன்னையே என்னை பெற்ற தகப்பனாக நினைத்து நான் வாழ்ந்து வருகின்றேனே, நீ என்னுடைய குழந்தைகளை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் என்னிடத்தில் அந்த வேண்டுதலை வைத்திருக்கின்றார். அவரினுடைய கண்ணீர் நிச்சயமாக கல் மனதையும் கசிந்துருகச் செய்யும். அந்த அளவிற்கு அவர்களுடைய வேதனை இருந்தது. அதனால் என் பிள்ளையை, இன்று இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள், நீ இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளியினை நான் வைத்து கொடுக்கின்றேன். எந்த ஒரு விஷயம் உன்னை கண்ணீர் வடிக்க வைத்ததோ, எந்த ஒரு விஷயம் உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் செய்ததோ, எந்த ஒரு விஷயம் இப்பொழுது வேண்டும் என்று நீ பதற்றத்தோடு நிற்கின்றாயோ, அந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையாக உன் அப்பன் நான் உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். இது இந்த கருப்பன் இன்று உனக்கு செய்து கொடுக்கின்ற சத்தியம் என்று கூட நீ எடுத்து கொள்ளலாம். அப்பன் ஒரு நாளும் செய்த சத்தியத்தை மீறமாட்டேன் என்பது என் பிள்ளைக்கு தெரியும் அல்லவா? அதன் பிறகும் என் குழந்தை எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. இந்த சூழ்நிலைகள் உனக்கு வேதனையை கொடுத்தாலும் நிச்சயமாக இதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும் என்பதனை மட்டும் நீ நம்பிவிட்டால் போதும். உன்னுடைய நம்பிக்கைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு உச்சபட்ச சந்தோஷத்தை கொடுக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி விட்டு விடுவதற்கு இது இன்றோடு முடிய போகின்ற காரியம் கிடையாது. காலம் முழுவதும் வாழ வேண்டிய விஷயம் அல்லவா? நீ இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உன்னோடு தான் இருக்கும். அதுவரை இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை நீ பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீயும் உன்னை மாற்றிக்கொள். நீ நினைத்திருப்பாய் நம்மை பெற்றவர் நம் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிறார் என்று. உன் மீது அவர் கொண்ட அன்பினை அவருக்கு வெளிப்படுத்த தெரியவில்லையே தவிர உன் மீது அன்பு எதுவும் இல்லை என்று ஒரு நாளும் நீ சொல்லிவிட முடியாது.
உன் மீது உயிரையே வைத்திருக்கின்ற இந்த தகப்பன் இப்பொழுது உனக்காக என் முன்னால் கண்ணீர் வடித்து நின்று கொண்டிருக்கின்றார். இப்பொழுதாவது என் பிள்ளை அவரின் அன்பை புரிந்து கொண்டு எதிர்வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள நீ துணிச்சலோடு நின்று விட்டால் போதும். அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனியாவது என் பிள்ளை விழித்துக்கொள். உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள். எதற்கும் பதற்றமடையாமல் எல்லாமும் உனக்கானது என்பதனை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.